ஏங்க என்ன ஆச்சு? ஏது
ஏ யார்ப்பா நம்ம மருதமணி என்னண்ணா?
இங்கே வச்சு குத்தி கொண்டிருக்காங்க.
அண்ணே மருதமணி அண்ணே, அண்ணே என்னாச்சு? எப்பா வர்றப்ப நல்லா தானப்பா வந்த,
ஏங்க ரொம்ப அடிபட்டுருச்சா?
வரும்போது நல்லா தான் வந்தேன்.
என்னாச்சு? ஏம்மா அம்மா கை தாங்களா புடிமா.
நீங்க இங்கிட்டு கொஞ்சம் தள்ளிக்கங்க தம்பி, நீங்க இங்கிட்டு வாங்க தம்பி.
அடிபட்டு உன் காம உணர்ச்சி அடங்கலையே. டேய், நான் தம்பி இருக்க உன்னை காப்பாத்திடுவேனே.
அண்ணே அண்ணே நிக்க முடியல, இந்த பிள்ளைய பக்கத்துல வர சொல்லுங்க
ஏம்மா அம்மா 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 போமா போமா, நம்ம மருதமணி அண்ணே. ஆ
தம்பி. வரும்போது வண்டியில வந்தனா வரும்போது வண்டியில வந்தனா வேகமா நாடத்து போகணும்னு சொல்லி இந்த குழிக்குள்ள விழுந்துட்டேன் தம்பி.
எந்த எந்த குழிகள?
எந்த குழிக்கலையா? இந்த குழிக்கலையா விழுந்த?
ஏனே அதுல விழுந்தா எந்திரிக்க முடியாதானே, எப்படி எந்திரிச்ச?
ஐயோ எந்திரிக்கவே முடியல அண்ணே. இந்த குழிக்குள்ள விழுந்தவே எவனாவது எந்திரிக்க முடியுமா?
ஏம்மா அம்மா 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 இடு இடுப்பை சேர்த்து பிடிச்சிக்கிறம்மா பாவம்.
ஏ எந்த குழியா? ஏங்க
ப்ரோ அடிபட்டுருச்சா தங்கம்?
உன்னை யாருங்க கேட்க சொன்னது?
இவ்வளோ கேட்குறதா?
நீங்க கேட்ட அந்த காயம்லாம் ஆறுமா?
ஏங்க பெரிய குழியில விழுந்துட்டீங்களா?
ஐயோ
ரொம்ப வலிக்குதா?
பெரிய குழியில விழுந்தது அடி விழுந்திருக்காது, ரொம்ப சின்ன குழியா இருந்துச்சா?
ஏய் ஆனா விழுகும் போதும் குழிய பார்த்து விழுந்திருக்க பாரு,
ஏய் அவன் உன்னை நூங்குறேன். இந்த வாரு, இந்த வாத்தியா, அந்த வாத்தியா, அந்த வாத்தியா. ஆஹா ஆஹா,
பாவம் நிக்க முடியலங்க.
இந்த வேஷம் போட்டா உன்னை நான் கண்டுக்கிற மாட்டேன். கொஞ்சம் வாங்க ப்ரோ.
ஏங்க
கொஞ்சம் கொஞ்சம் கூட ஒரு ஈவரக்கம் இல்லாம
தில்லா டேய் ஏ ஏ போடா கொத்தவன் நடிப்பு எனக்கு தெரியும்டா. அடிவட்டால பெரிய ஆஸ்பத்திரி.
வேஷம் போட்டாலும் பொம்பளை தொட விட மாட்டேன்றானே.
ஐயோ ஏங்க நான் வேணா கட்டி விடவா?
ஏய் ஏடா உள்ள போய் பொம்மையை காட்டுற போப்பாங்கிட்டு. ஏ தில்லாட்ட அங்கிட்டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
திருப்பி போட்டு வாங்கு.
ஏ சின்ன டாங்கு டாங்கு நீ திருப்பி
சி லட்சுமணன் திமுக கிளை செயலாளர் பூமலர் நத்தம் பட்டி அன்புறவர் சார்பாக இருநூத்தி ஒன்று. நன்றி ப்ரோ. தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்க.
அவன் வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன்.
என்ன வேலை முடிக்க போறீங்க?
ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து தரேன், எனக்கு கொஞ்சம் அனுசரிச்சுக்க அனுசரிச்சுக்க.
என்ன அனுசரிக்கணும்? எதுக்கியா?
நான் எங்கேயும் போகவே மாட்டேன். நான் போவேன். நீ ஒரு ஆளை கட்டிப்பிடிச்சு பாக்குறியா? இல்ல நீ ஒரு ஆளை கட்டிப்பிடிச்சு பாக்குறியா?
ஏய் பின்ன ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கணும் கூட்டு வந்தாங்க.
ஆமா.
என்ன? ஆமா,
அப்புறம் நான் போவேனா? குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
என்ன தொட்டு கும்பிட்டு போறீங்க?
அதுவே கெஞ்சி கதறி வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன், அதை போய் நீ காலி பண்ண பார்க்குறியா? நெருங்கினா கம்பு கூட்டு மசுரம் தூவ மயிர்மனே. ஏய் நீ உதுத்த முட்டைங்க வாடி. அவன் ஓனே மாதிரி கருவலை இறத்துனே நீ
ஏன் அவர் வந்து என் சுண்டு விரல கூட தொடல, வந்து தொட்டு கும்பிட்டு போனாரு.
விரல தொடல, அவன் உன்னை சென்னையாக்கிடுவேன், என்னை சொல்லக்கூடாதுனால பண்ண.
ஆக்குவாரா? பார்த்தா அப்படி தெரியலையே.
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
வாடி புள்ள ராத்தாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு.
நான் ஒண்ணுமே சொல்லடா, எதுக்குடா ஐயா என்னைய கொண்டு வர இருக்கு, நான் போயிட்டு வரேன் ஐயா. தூத்துக்குடி கொத்தனாரு தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காரு. தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கட்டு. நீ பாடும்போது நான் ஏதாவது சொன்னா? நீ பாடும்போது ஏதாவது சொன்னாடா? ஒழுங்கா மரியாதை பாட விடு. தூத்துக்குடி கொத்தனாரு தூ
பாட விடுங்க.
அந்த ஏய் அவன் வேற மாதிரி செக்ஸ் ஆங்கில வர்றான். மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப நீட்டுனாரு.
வட்டக்கம்ம நீட்டுனாருல நான் பாட மாட்டேன். மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்பா ஓட்டுனாரு.
ஓட்டுனாரா? மொட்டை முத ஒழுங்கா கட்டியா முத கீழே அவுந்து விழுந்துற போது.
மணப்பாற ரஞ்சிதா சாந்து சட்டை தூக்குனாளா.
நான் எதுக்கு தூக்குறேன் சாந்து சட்டை?
அந்த கட்டடம் புழு புழுன்னு இருக்கு. ரெண்டு பேரும் கொத்தனார் தான்.
ஆமா, நீ ஏன்னா வந்து கொத்தனார் இருந்தா அப்படி குழு குழுன்னு.
இந்த சாரக்கம்பு மாதிரி இருக்கேன், நீ கொத்தனாராடா? கொத்தனார் என்பது புனிதமான வேலை. போடா, காசு வேணுமா நம்ம ஆடு. இன்னும் அந்த பிள்ளைய என்ன வேணா செய்ய, நான் தடுத்தேனே என்னை அரடா நீ.
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
சாப்பிட்றியே?
ஐயோ,
எங்கேயா ஜோக்கர் எடுக்கிற? எங்க நீ ரம்மி எடுக்கிற?
மருதங்குடி கொத்தனாரு மட்டன். ஏய், அவன் அப்பத்தான் வரல, அப்பயும் நீ ஒதி.
ப்ரோ நீங்கள் பந்து ஓட்டிங்க, ஒயிடா போச்சு. நான் என்ன செய்ய? நான் எப்பயாவது கிரீஸுக்குள்ளே வரவே இல்லை. அது அமையலை, உன் முகரம் அவ்வளோதான். ம்
அண்ணாத்தா பாத்தியா?
ஆ
ஹலோ ஹலோ.
அதான்
ஆ ஆ போடு போடு போடு.
பாய் பாபா. தம்பி தம்பி, இப்போ ஒரு இப்போ ஒரு சாங் நான் பாட போறேன்.
பாடுங்க பாடுங்க.
அதுக்கு நீ தான் நீ தான் ஆடணும்.
ஆ நான் சார்.
அன்னத்தை பாத்தியா? ஏய், நீ ஒன்னையா
ஏய் அப்பா மருதமணி என்ன நம்மள மாதிரி பாட்டு பாடுன.
அக்கால பாத்தியா? அத்தாக்க ஏ ஏ.
இல்ல, நம்ம பாடுறோம், அங்க தங்க தாரகை ஆட்டம் வந்திருக்கு.
ஏய் ஓ குட்டி ஆட்டுமா?
இவன் வீசுற வய இவன் யார் ஆட்ட சொல்லுது உன்னைய? இப்ப அப்படி ஆ அன்னத்தை பாத்தியா?
ஆ பாடுங்க.
ஏ ஏ ஏ ஏ, இவன் யாரு?
ஆஹா.
இவன் இவனை யார கூட வர சொல்லுது? ஏய் நல்லா ஆட்டுமா, நல்லா நல்லா.
நீங்க பாடுங்க, நல்லா பாடுங்க. ஆ ஏ இதுக்கு மேல ஆட்ட முடியாதியா?
ஆ லெஃப்ட். ஆ அப்படி.
ஏதாய் கொஞ்சம் துணியை அமுக்கிட்டு வா.
என்னது?
அங்கேதான் தேஞ்சு வச்சடி கரண்டி மாதிரி கீரை முண்டை.
ஏய் நீ தேய்ச்சு போனதை விட மாட்டேங்க, பின்னாடி தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்க.
அண்ணாத்த
அன்னத்தை பாத்தியா? அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ அத்தாச்சியா?
ஏய் அத்தாச்சியா என்னையா சொல்ற?
வாடி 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 வல்ல இன்னா போடி.
ஆடி வாடி அடி வல்லையின போடி.
ஆமா, ஆதிவீரா ஆதிவீரா சக்தியில போய் கோயில்ல போய் அப்படியே தொட்டு வைக்கிறாரு நெத்தியில. போடா ஏழை, போடா ஏழை போல போடா.
அவங்க டீசெண்டா பிஹேவ் பண்றாங்க மிஸ்டர்.
ஆ யாருக்கு ஓத்தியாரு? ஏய் யாருக்கு ஓத்தியாரு? பாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, அம்மால இட தேடி வரும் நாலு இந்த நாலு. முத்து முத்து கண்ணா நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன்.
அங்குயில பூங்குயில் தேதி ஒண்ணு கேளு.
ஏய், அவர் என்ன ஒண்ணு
தள்ளிட்டுக்குள்ள மாடு மாடு பிடிக்கும் போது குறுக்க வந்தா அவனை மாட்டுக்காரனை தான் குத்துவேன்.
மாட்டுக்கார குத்துறியா? நீ மாடு பிடிக்க வந்து
எத்தனை வட்டம் கூட கூட வருவேன், குத்து குடல் அந்த போயிடும்.
வேகமா அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க, மெதுவா அடிங்க.
ஏய், திருப்பத்தூரை தாண்ட மாட்டேன். போடா.
வாவ், மெடிக்கல் மிராக். பயப்படுறேன் சாமி, பய. ஏன்னா ட்ரௌசர் பதிலாக நியூஸ் பேப்பரை ஒட்டி வச்சிருக்கேன் மஞ்சள் கலரில். போம் பாவாடை கழட்டு.
ஏய்
சரி சரி அப்படின்னு அவன் சொன்னா கேட்கக்கூடாது.
ஆஹா,
கூடலூர் குண்டு மல்லி, நாட்டிற்கு அருக வந்த வள்ளி, பாச கொத்த மல்லி, ஓய் மாமா கொஞ்சம் தள்ளி.
ஆ, காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து உள்ள, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப
எதுக்குள்ள வரு காத்து?
நெடு இது
நடுமலை
நெடு மலமா? ஏ எப்படி எழுதிருக்கிய?
நெடுமரம்.
நெடுமரம் ராஜமாணிக்கம் நினைவு குழு மற்றும் கபடி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நெடுமரம் நெடுமரம். ஹலோ ஹலோ, நெடுமரம் நெடுமரம்.
நன்றி நன்றி என் அன்பு உறவுகளே.
கப்ளிங் அந்த ஓஸ் ஓசுக்கு கப்ளிங்.
பிரெட் பிரெட்.
நூறுரூவாய் ஐயா, இந்த காசு கொடுத்தது யாரியா?
அண்ணே அண்ணே எழுத்துக்கூட்டி படினே படி.
இல்லை வேணாம் ஐயோ, இதை நம்மளால படிக்க முடியாது. நூறுரூவா மல்லாக்கப்படுத்த
அது இல்லடா பாவம் தெரியாது அதுக்கு. மல்லாங்கருப்பர் காரையூர் சாமியாடி நினைவாக மணக்குடி மாப்பிள்ளைகள் கள்ளிச்சேரி காட்டெருமைக்கு நூத்தி ஒன்று.
தம்பி தானா? காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப.
ஒய்யார பொண்ணு மேல ஆசை, நான் இந்த ஒய்யார பொண்ணு மேல நேச நேச ஒய்யார போடா.
ஐயார பொண்ணு மேல ஆசை.
என்ன பண்ணீங்க?
என்ன அந்த இப்படின்றாரு இப்படின்றாரு? ஏலா என்னடா ஏலா
ஏய் அதெல்லாம் முத போனவனே உடனே பண்ண மாட்டேன், அளவு எடுப்பேன்டா கன்று.
அளவெடுத்து நக்குன்னடா அளவெடுத்து.
ஏய்
என்ன என்னடா என்னடா பண்ற? ஐயோ அயே வர அப்படியே வாழை வாழை அப்படியே வாழை மீன் மாதிரி பொம்பளை அப்படியே நீயும் செய்ய மாட்டேன்ற. ஐயோ மேல இருந்து அப்படியே
என்னத்தை தடவுற?
அப்படியே ஒரு தொட்டி சோறை போட்டு அப்படியே குழம்பு போட்டு
ஏய் எதுல போட்டு சாப்பிடுற நீ? சை
அதுல போட்டு சட்டியில போட்டு அள்ளி அப்புக்குன்னா ஆ குழம்பு சட்டியிலதான்.
ஏய் எந்த செடியில போட்டு நீ அழுதிங்கிற? அங்க குழம்பு செடி இங்கேயா இருக்குது.
ஆ
என்ன?
நிலா காயுது நேரம் வெயில் பாயுது. ஆ
இதுலேருந்து இளைய சமுதாயமே இளைஞர்களே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஆள் பார்க்க நல்லா இருப்பான், அவனுக்கு ஃபிகர் அமையாது. இவன் இருக்கான் பாரு, கழுத்திருப்பான் சேவை மாதிரி இருக்கான் அவன். அவனுக்கு இவ ஈய சட்டியை தூக்கி கொடுக்கலாம்ன்றான், அவன் வெல்டிங் வைக்காத தெரியான். மிஸ்டர் காட்டுக்கருவ முண்டை. சாரி ப்ரோ, சரி நூறுரூவா தரேன், நூறுரூவா தரேன், நூறுரூவா தரேன், அடிச்சிட்டேன் தெரியும்.
இன்னொரு இன்னொரு நூறுரூவா சேர்த்துறியா?
எதுக்கு?
இன்னொரு அடி அடிச்சுக்க. ஏய் அவ எப்படி அடிக்கிறியா?
சரி.
அவ எப்படி அடிக்கிறியா?
ஆ ஏய் எங்க அடிக்க சொல்ற?
நீ ஒரு அடி அடிச்சுடுறியா?
ஆ ஏ வா, பக்கத்தில் இப்படி ஒரு தொண்டையாடா பயிரடா. முத முதல்ல உன்னை நான் வீட்டுக்கு பார்க்க வரும்போது நாலு பேர் படுத்து கிடந்தாங்களே ஏன்
ஆ நாலு பேரும் அவங்க அப்பா அம்மா அவங்க மாமே மாமியா படுத்திருப்பாங்க.
தம்பி? இது என் சொந்த லவ், நீ தலையிட்டுனா உன் சொட்டை ஒடிச்சு போறிய மயிர்மனே.
நான் எப்பயும் தலையை விட்டு பழக்கமே இல்லை. விடுறதா இருந்தால் நேரம்.
வசனம் வசனம் மறந்துருச்சு, அதே தான் ஊன்றேன். ரஞ்சிதா
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா அச்சா அச்சா
நல்ல வேலை மூணுனே அவன் வேற ஏதோ கிழிக்க வந்தேன். என் அருகில் வா.
அருகில் போ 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 போ.
வந்துருச்சுடா அவர்ரா.
வந்துருச்சா வந்துருச்சா? நான் வரலைன்னே நினைச்சேன்.
ரஞ்சிதா, நான் பார்க்கத்தான் ஆள் முரடா இருப்பேன்.
ஆமா ஆமா, ஆ பார்க்கத்தான் ஆளு முரடு, அங்க ஒண்ணும் சங்கதி இல்லைன்னு சொல்ல வர்றா. ஆழத்தை முரடு, ஆப்புங்க பெருசு.
ஏ அவன் ஒன்றுக்கு போகிறதுக்கே டெய்லி மூணு மாத்திரை ஓட்டாத்தான் போக அவன்கிட்ட போய்கிட்டு.
ஆத்திரப்பட்ட உனக்கு போறீங்க.
அப்போ நீ அதே தானா? ரஞ்சிதா, எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
எப்படி எப்படி?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி. ஏண்டா நான் முக்கிக்கிட்டு பாட்டு பாட நீ முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஏய் அடியே கொஞ்சம் தான் கோழி இங்கே வாடி.
என்னங்க என்னங்க
அவன் பக்கத்தில் நான் போனேன்னு வைவேன், கம்பு கூட்டில் பான்ஸ் பவுடரை போட்டு அரைஞ்சு விடுவேன்.
அவர் என்னமோ ஒன்றரை கையை பிடிச்சு.
ஏய் இங்கே இருந்துக்கிட்டே கிச்சு கிச்சு பண்ணுறியா? இப்போ உன் ஜோலியை முடிச்சிடுறேன். தம்பி வாசிடா. கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி, நாடா சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
கட்டான கட்டழகி
என்ன தண்ணி பாம்பு சட்டையை கழட்டி விட்டு நல்லா போட போய் நக்கிட்டு தெரியா?
சட்டையை நீங்க எல்லாம் தானே கழட்டுனீங்க?
சட்டையை இங்கே வச்சுக்கிறேன்.
இந்த சட்டையை திருப்பி நான் உடம்புல போடவா?
அந்திஜாயின் நேரத்தில் அண்ணமே ஒன்னு எண்ணி
அந்திதாய் நேரத்தில் அன்னேமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டழகி.
ப்ரோ ஏய் சோழி முடிஞ்சா சப்பல வரல. ஆமா பீஸ் அடிச்சிருக்கு. கிரிச்சா கிரிச்சா. ஏ அது டான்ஸ் பாரு, திருப்பி பேசுறா.
என்ன பண்ண வர்ற?
இறனது ஏற போலாம், நான் இறங்குனது சோழ வந்தேன்.
ஏறினது ஏறுகொள்ள இறங்குனதா சொல்ல வந்தேன்.
ஏறுனது ஏற போலாம், நான் இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்த பக்கத்தில செல்லையா தை புறப்படையா சேரு வாங்க சொல்லையா சொல்லையா. டேய் நாய் மாதிரி வாய வைடா, இன்னும் உறிஞ்சு மூ ஊ அப்படியே அப்படியே வந்தேன்னா உன்னை கொண்டுட்டேன். ஏறுனது அன்பாளையம், இறங்குனது திருப்பத்தூரா.
ஏறினது அன்பாலயம் இறங்குனது திருப்பத்தூரா.
நாடகத்துக்கு நானும் ஏறுனது அன்பாளையம், இறங்குனது திருப்பத்தூரா. திருப்பத்தூர் சந்தா கடையில செல்லம்மா உனக்கு கத்திரி. ஏய் நாய் தான் உன் உப்பு கண்டத்துக்கு வருது, நீ எறும்பு சாப்பிச்சு போட வேண்டியது. ஏழை எந்த ஊரோட நாய் இப்படி மண்டி ஓடு இருந்துச்சு?
அப்புறம் நாய் அப்புறம் என்ன என்ன செய்யும்? நாய் என்ன செய்யும்?
நாய் மாதிரி உட்கார்றா. ஏய் இது கதவாளி குஞ்சு, நாய் மாதிரி நாக்கத்துக்கு
நாய் மாதிரி இருக்க சொல்றா, நான் விட மாட்டேங்கிறியே.
எதுக்கு? அவன் சொல்றத ஒரு ரெண்டு கிராம் கொடுக்கலாமா?
ரெண்டு கிராமா?
டேய் அப்படியே பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா, நீ எட்டு நாளா பேசலையே என்னையா என்னையா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமதி வீதியில கோவிலில.
மேல மேல விரல நீட்டுனே இடிப்ப முடிஞ்சிட்டானடா. நீ அதை பார்க்கல.
என்ன பண்ணாரு?
இப்பத்தே வாமம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, உன்னை எது இருக்கு.
என்ன என்ன பண்ண போறாரு?
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
உங்களை பத்தி எனக்கு காதல் இருந்து விட்டது. என்னுடைய காதலை சொல்லவா?
வந்துருச்சா?
வந்துருச்சு.